அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அல்லாஹ் நம்மிடத்தில் விரும்பும் ஒரு செயல். அன் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم سلوا الله من فضله فإن الله يحب أن يسأل أفضل العبادة انتظار الفرج. அல்லாஹுவிடம் அவனது பேரருளை கேளுங்கள், ஏனென்றால் அல்லாஹ் தன்னிடம் கேட்கப்படுவதை விரும்புகின்றான். வதி வசதி வாய்ப்பை கேட்டபின் அவ்வசதி வாய்ப்பை எதிர்பார்த்திருப்பது வணக்கங்களில் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். விளக்கம்: வசதி வாய்ப்பை எதிர்பார்ப்பது என்பதின் பொருள், எந்த ரஹ்மத்தை, ஹிதாயத்தை, நல்வாழ்வுக்காக துஆ கேட்கப்படுகின்றதோ அது இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் கிடைக்கும் என்று ஆதரவு வைப்பதாகும். அதாவது அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டு நிராசை ஆகுவதை விட நம்பிக்கையோடு கேட்பதும் அல்லாஹ் தருவான் என்று நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருப்பதும் அது வணக்கங்களை சார்ந்தது என்கின்ற அடிப்படையில் இந்த ஹதீஸ் அமைகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.